ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டாயம் ஆஸ்திரேலியா அணி நாங்கள் பழி வாங்குவோம், சும்மா விட மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியை கட்டாயம் நாங்கள் வெற்றி பெற்று இந்த சீரீஸை சமம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் இளம் புயலான ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா சிட்னிக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அணிக்கு சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா அவர் மட்டும்தான் இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் பேட்டிங்கில் நம்ம இந்திய அணியை காப்பாற்றிட்டு இருக்குது. அவர் சமீபத்தில் அவர் சிட்னிக்கு வந்திருக்காரு ஐந்தாவது டெஸ்ட் போட்டி விளையாடுறதுக்கு. அதுக்கு முன்னே பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கட்டாயம் நாங்கள் ஐந்தாவது டெஸ்ட் போட்டி வெற்றி பெற்று ஆகணும், அப்போ தான் இந்த சீரீஸ் ஆச்சு நாங்கள் லெவல் செஞ்சு எங்கள் நாடு திரும்ப முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த சீரீஸ் ஜெயிக்கணும் தான் நாங்கள் வந்தோம். ஃபஸ்ட்டு போட்டி எங்களுக்கு நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் எல்லா போட்டியும் பேடாக தான் அமைஞ்சிச்சு. அதுக்கு நாங்கள் ஃபிஃப்த்து போட்டி கட்டாயம் பழி வாங்கி ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்துவோம். ஆஸ்திரேலியா அணி இந்த மாதிரி பண்ணது எனக்கு பிடிக்கல, ஏன்னா பேட்டிங்கே விளையாட விட மாட்டுறாங்க, எதனா ஒன்று காரணம் சொல்லி என்னை ஸ்லெட்ஜிங் பண்ணிகிட்டே இருக்காங்க. எனக்கு அது ரொம்ப இதுவாச்சு, ரொம்ப கோவமாக இருந்துச்சு. இருந்தாலும் நான் கேமில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி கேம் மட்டும் ஆடிட்டு இருந்தேன். அதேமாரி என்னோடய டிப் கேட்ச் அவுட்டே கிடையாது, எம்பையர்கள் ஏமாற்றி அவுட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக நான் அவுட் ஆகாமல் இருந்தால் மேட்ச் அட்லீஸ்ட் ட்ரா வாட்ச் பண்ணியிருப்பேன். எனக்கு இது ரொம்ப மோசமான ஒரு நாளாக அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெய்ஸ்வால் கொஞ்சம் சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு, மனம் வடந்து பேசியிருக்காருன்னே சொல்லலாங்க. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா அந்த டிப் கேட்ச் பவுன்ஸ் பால் போட்டாங்க, கொஞ்சம் கூட ஸ்பார்க் ஆகலைங்க, ஆனால் அவுட்டு கொடுத்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான டிசிஷன் அம்பையர் கொடுத்தாங்க. இதுக்கும் மெயின் அம்பையர் கொடுக்கல, தேர்ட் அம்பையரே அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இருந்தாலும் ஜெய்ஸ்வால் அவர் கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக பேசியிருக்காரு, கண்டிப்பாக அடுத்த போட்டி வெற்றி பெற்றாக வேண்டும்னு சொல்லிட்டு. ஏன்னா அடுத்த போட்டி இந்திய அணிக்கு முக்கியமான போட்டி தாங்க. வெற்றி பெற்றா அட்லீஸ்ட் இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி ஒரு 6 வருஷமாக நம்பிக்கிட்டு தான் இருக்குது. அதை திருப்பி நம்ம நாட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா சீரிஸ் தோத்துட்டா ஆஸ்திரேலியா கிட்ட குத்துடணும் அப்படிலாம் நம்மக்கிட்ட. ஏன்னா லாஸ்ட் இயர் நம்ம தான் champion Border Gavaskar trophy. அதனால் நம்மளுக்கு வந்து அதை குத்துருவாங்க, நம்மளே எடுத்துகிட்டு போகலாம், ரீட்டைன் பண்ண போகலாம். அது ஒரு பெரிய ட்ராஃபி, அதனால் கண்டிப்பாக நம்மளுக்கு அது வந்துடும். அதனால் நம்ம ஜெய்ஸ்வால் மட்டும்தான் பேட்டிங்கில் கலக்கிட்டு வந்துட்டுருக்காரு, அவர் மட்டும்தான் ஆடுறாரு. அடுத்த போட்டியும் நான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். ஏன்னா பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் கஷ்டப்படுறாரு, போலிங்கில் பார்த்தீங்கன்னா பும்ரா கஷ்டப்படுறாரு. இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் ஆடிட்டு இருக்காங்க. பும்ரா, ஜெய்ஸ்வால் வாசஸ் ஆஸ்திரேலியா, இப்படி தான் போயிட்டுருக்கு மேட்ச்சு. ஓகே, பரவாயில்ல விடுங்க. அடுத்த போட்டியாச்சு என்ன திருந்தி எதனா பண்ணுறாங்களா சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா வேறு ரிட்டையர்மெண்ட் ஆகிடுவார் சொல்லிட்டு ஒரு புரளி போயிட்டுருக்கு. அது புரளியாக எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் அவர் இருக்கிற நிலைமையில் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, பார்க்கலாம் வெயிட் பண்ணி. அதேமாரி அந்த டிராவிஸ் ஹெட் பண்ண ஆக்ஷன் அதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா அது எந்த மாதிரி மீனிங்கில் புரிஞ்சுக்குதுன்னே தெரியல, ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு பிஹேவ் பண்ணியிருக்காரு. ஓகே, இதெல்லாம் நம்ம எப்படி சொல்லுது, இந்த சார்பட்டா பரம்பரை டேய் மண்டையில் ஏற்றிக்கிடா ஏற்றின்னு ஆட்டத்தை காட்டுறான்னு வேறு இதெல்லாம் மைண்டில் ஏற்றிக்கின்னு அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில் காமிச்சா நல்லாயிருக்கும். பார்க்கலாம் வெயிட் பண்ணி. நீங்கள் சொல்லுங்கள், ஜெய்ஸ்வால் சொல்லியிருக்காரு அஞ்சாவது டெஸ்ட் போட்டி கட்டாயம் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.